வெறும் வெங்காயம் மட்டும் பண்ணுறீங்களா?
யூடியூப் எடுக்கிறீங்களா?
ஆமாங்க, எடுத்துக்க, எல்லாத்தையும் எடுத்துக்க.
எங்களுக்கு சேர்த்து எடுங்க.
பனங்கிழங்கு.
வித்துட்டு இருந்தாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், அந்த அம்மா தானே. இங்கே வந்துட்டீங்களா? சரி, வரும்போது வாங்கிக்கோ. மேலே வச்சுக்கலாம், மேலே வச்சுக்கலாம். வரும்போது வாங்கிக்கிறேம்மா.
விளாம்பழம்
இங்கே பாருங்க, ரெண்டு சந்தைக்கு போகிறக்கு எத்தனை பேர் பாருங்க. இங்கே 4 பேர்.
பை தூக்கு.
ஆ
கையை தூக்குறதுக்காகவே நாங்கெல்லாம் வருவோம்.
சரி, நாங்கள் ஒரு 2 பேர். இது வந்து வித்தியாசமாக பெருமாநல்லூர் சந்தைக்கு வந்துருக்குறோம். ஏன் காயத்ரி?
ஆமா,
ம்,
அதுவும் இல்லாம நம்ம எப்ப சந்தைக்கு வந்தாலும் காலையிலே வந்துட்டு ஓடிடுவோம்.
ஆமாம், இந்நேரத்துக்கு வந்துருக்குறோம்.
இப்பதான் இந்நேரத்துல வந்திருக்கோம்.
சரியான கூட்டம் அங்கே பாருங்க. எப்பா.
கூட்டத்துல காசு விட்டுறாதீங்க, எல்லாம் செட்டாவே வாங்க.
ம்
நான் கத்துனா வேற காது கேட்காது. அந்த தேங்காயா வா, இன்னும் போவாங்க வச்சிருக்காங்க பார்க்கவா.
ம்
இங்க பாருங்க ஒப்புட்டு.
அங்கே வாரு, இது இதை பாட்டான், அதை பாட்டான்.
ஏய் நீ கம்முன்னு இருந்துடாம வீட்டுல நான் 5 கிடக்குது, 5 இருக்குது வா.
வரும்போது எடுத்துக்கலாம். ம்,
இங்க பாருங்க ஒப்புட்டு.
+918870917253 incoming call.
ஒப்புட்டு. ஆ ஆ வர ஒப்புட்டு விற்கிறாங்க, வாங்கிக்கலாமா? இங்கே ஒரு பீன்ஸ் வருங்க.
+91 887.
உனக்கு பச்சை பட்டாணி வேணுமா?
அரை கிலோ 50 ரூபா, கால் கிலோ 30 ரூபா. எவ்வளோப்பா?
கால் கிலோ போதுங்க.
அரை கிலோ போட்டுச்சு சாமி.
ஃபஸ்ட்டு வந்து பட்டாணி வாங்குறாங்க.
சரி.
கால் கிலோ போட்டு எனக்கு லாபம்.
ஆ
அரை கிலோ போட்டு
ஆமாங்க, யூடியூப்பில் இருக்கிறாங்க.
அரை கிலோ போட்டுக்கிறீங்களா?
ஆமாம், ஆ ஆமாங்க. இவர் இறங்குறக்கு பார்க்குறாரே, இங்கே பாருங்க, இறங்குறக்கு பார்க்குறாரு பாருங்க. டேய் டேய்,
இறங்கக்கூடாது. என்னடா
இந்த
கையை ரெண்டையும் விரிச்சு போற பாருங்க. ஃபர்ஸ்ட் பர்ச்சேசிங்
ஃபஸ்ட்டு பட்டாணி வாங்கியாச்சு. ஆ ம்,
பட்டாணி. நடங்க போலாம்.
வரும்போது போகலாம்டா. பா காயத்ரி, பொரியல் பண்ணுறதுக்கு இருக்கு.
அவரைக்காய்ங்களா?
ஆ, நம்மளுக்கு ஒரு ரொம்ப கம்மியாக வர மாட்டேங்குதே.
அதுதான் கணக்குனா 1 ரூபாய்க்கு தான் வரும்.
10 ரூபா தாங்க. சரி, 10 ரூபா தான். நம்ம ரெண்டு எடுத்துக்கோ.
பாப்பா, இந்த அக்கா 200 கொடுத்துருக்காங்க. 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். மிச்சம் எவ்வளோ தரேன்? சாமி, இந்த 100 ரூபா வைங்க.
எடு எடு, என்ன பண்ணுற?
இந்த அக்கா வாங்கி வாங்க. 100 ரூபா வைங்க.
என்னங்க? ஆ, யாருக்கு?
100 ரூபா வைங்க.
நான் தான்
உங்களுக்கு 200
ம், ஆமாம்,
கொடுத்தேன்ல பட்டாணி.
100 ரூபா கொடுத்தா மிச்ச காசு எவ்வளோ எடுக்கிறீங்க? அந்த காசு தரேன். 10 ரூபா, 50 ரூபா,
அரை கிலோ எடுத்தீங்க, இது ரெண்டு எடுத்துருக்குறோம்.
20 ரூபா. வேற
பத்தே பத்தே ரூபா.
உனக்கு அவரைக்காய் வேண்டாமா? முள்ளங்கி அவரைக்காய் கத்திரிக்காய் வேண்டாமா? இது 10 ரூபா.
10 ரூபா தான் நம்ம கூறு. எடுங்க.
நீ 3 தட்டு எடுக்கணும்.
ம், எடுங்க எடுங்க எடுங்க, வேணுங்கிறத எடுங்க.
அவர் வாரு, அள்ளிக்கோ அள்ளிக்கோ அள்ளிக்கோ.
ம், ஆமாம். இதே இதே ஏய், இது ஒன்று வணக்கம்ட்டே இருந்தோம்ல அது.
சாம்பார்ல போடுறதுங்கிறாங்க.
எதுல வேணா போடலாம், தனியாகவும் மணக்கலாம். நல்லா தலையும் தலையும் மறக்கலாம்.
எது இதையா இருக்குது?
50 ரூபாயாம்மா? இந்தா.
50 ரூபா நல்லா இருக்கு, ஒரு டைம் செய்யுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. கடைசியில ரேட் மட்டும் சொல்லுங்க.
நீங்க திருப்பி அடுத்த வாரம் கேட்குறீங்களா இல்லைன்னு பாருங்க.
வந்து பார்த்து நான் செஞ்சு பார்த்து சொல்றேன்.
பட்டாணி 1/4 கிலோ.
அன்னைக்கெல்லாம் இது தொலாவணும், இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்ட்டு. அது காட்டு கைத்து.
இது ஒரு 150.
கொண்டா. ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு என்னென்னலாம் சமைக்கலான்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்க.
சொல்லுங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லுங்க. நாங்க
சொல்லுங்க. சொல்கிறவங்க கமெண்டை படித்து இது மாதிரி வீடியோ போடுறோம் செஞ்சு.
ஆ. என்ன 50 ரூபா தரோம். சொல்லு, அப்புறம் அடுத்த வாரம் நான் வாங்கிக்கிறேன்.
செஞ்சிருச்சா?
அடுத்த வாரம் நான் வாங்கிக்கிறேன்.
டெஸ்டிங் முதல்ல.
என்னங்க ஆதிக்குட்டி 10 ரூபா 10 ரூபாங்கிறான்.
அப்படியா? ஆதிக்குட்டி 10 ரூபா 10 ரூபாங்கிறாங்க. 10 ரூபாயாம்மா?
நீ 10 ரூபாயா? நீ 10 ரூபாயா?
இங்கே ஒரு காய்கறி பீட்ரூட் சூப்பராக இருக்குது, எடுத்துக்கோ. இது நல்லா இருந்துக்கு. ம் ம் ம்.
அடமா.
நம்ம பரவாயில்ல, எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. 10 ரூபாய்க்கு ரெண்டு பேர் இருக்கிறது கரெக்டாக இருக்கும்.
பார்த்துக்கிறீங்களா? சரி சரி.
அவங்களும் சப்ஸ்கிரைபர் பார்த்துக்கோ. சரி. ஆமாம்.
நாங்க வரப்ப
போகலாம். அத்தை, நீங்கள் எடுத்துட்டீங்களா? வேற எடுக்கலையா? அது ஆனால் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிடவும் மாட்டேங்குது, உள்ளே போக தேவையில்லை.
தேங்காய் எவ்வளோக்கா?
3 காய் 100 ரூபா. ஆ, அத்தைக்கு எடு. நீ உனக்கு மட்டுமே எடுத்துட்டு போய் கிடக்குது.
எங்க அம்மா விருப்பப்பட்ட காய் தானே வாங்குவாங்க, அவங்க சாப்பிட்றது மாதிரி தானே.
ஆ.
நீங்க நம்ம சாப்பிட்ற காய் சொல்றீங்க.
ஆமாம்.
நான் இங்க எதாவது சாப்பிடுவாங்களா அதானே.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லு. உனக்கு தான் கேட்டுக்க. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
கேரட் பீன்ஸ்
வெறும் வெங்காயம் மட்டும் பண்றீங்களா?
யூடியூப் எடுக்கிறீங்களா?
ஆமாங்க, எடுத்துக்க, எல்லாத்தையும் எடுத்துக்க. ஆ தம்பி, ஆ இவன் தான் வர்றாங்க பாருங்க. கொண்டு வந்து காட்டு சாமி. கொண்டா பை கொண்டா, நான் வச்சு. இங்க பாருங்க.
அத்தை அத்தை, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. அத்தை அத்தை.
ஒன்றும் இல்லை.
அத்தை உன்னை ஆசையா எடுத்தாங்களா?
வீடு இங்கே மாந்தோப்புங்க, நாங்கள் தான் இருக்கிறோம். ம்.
ஆ எடு எடு.
பெரிய வெங்காயம். போ, சித்திட்டு போ.
நீ கொடுத்துட்டு இல்லை, அதனால கோவ மாட்டேங்குது.
நீ தானே கொடுத்த. குடு குடு, கம்முன்னு இரு, விட்டு.
இந்தா. இங்க அத்தை என்ன எடுத்துட்டு வாங்க. நல்லா இருக்குதுல்ல உங்களுக்கு? பிடிச்சிருக்குல்ல காய்? சரி சரி. முள்ளங்கி முள்ளங்கியெல்லாம் 10 ரூபா தாங்களாம். ரெண்டு 10 ரூபா.
முள்ளங்கி இன்னைக்கு தான் சாம்பார் வச்சேன்.
சரி சரிங்க. ம்.
அவரைக்கா நாட்டு அவரை.
சந்தைக்குள்ளேயே போக தேவையில்லையா இருக்குது. எல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம் மாட்டுக்கு. ஆ? இங்கே பாருங்க, எல்லாமே இங்கேயே காய்கறி, வெங்காயம், தேங்காய் எல்லாம் இங்கேயே வாங்கியாச்சு. உள்ளதான் பெரிய மார்க்கெட்டே இருக்குது பாருங்க. உள்ள அங்கே பாருங்க, உள்ள அங்கே போனதுக்கப்புறம் க்ரௌண்டே இருக்குது. அப்படி நீ வரும்போது அடுத்த டைம் வரும்போது மதியானமே ஒரு 3 மணிக்கு 2 மணிக்கு வந்துடுவாங்க. இந்த டைமுக்கு வந்தால் சரியான கூட்டம், நிற்க முடியல. அது குண்டூசி போட்டால் கூட இந்த குண்டூசி அதுன்னு சொல்லுவாங்களே, என்னன்னு சொல்கிறது மறந்துட்டேன் விடுங்க.
அம்மா வேண்டாம்.
இங்கேயே கீரை இருக்குது. தேங்காய் திரி, கீரை, காய், தேங்காய், வெங்காயம் எல்லாம் இங்கேயே வாங்கிட்டோம். நீ உள்ளே போக தேவையில்ல, அப்படியே போகலாம்.
இது இப்படியே திரும்பி போயிட வேண்டியதாங்கிறீங்களா?
அப்படியே திரும்பி போகலாம். ஆமாங்க.
பூண்டா? பூண்டு இருக்குங்க.
ம்.
பூண்டு கேக்குறாங்க. எனக்கு பூண்டு பூண்டுன்னு கேக்குது.
இப்போ சரி, அப்போ கீரை வாங்கிட்டு இப்படியே கிளம்பிடலாமா? எதுக்குள்ளே போயிட்டு அத்தனை கூட்டத்துக்குள்ளே?
ரெண்டு காய் வாங்கியிருக்கிறோம், கீரை வாங்கணும்னா
அடுத்த டைம் வரும்போது மேக்ஸிமம் 2 மணிக்கு வந்துடலாம். ஏங்க அத்தை? அப்போ தான் எல்லா சந்தையும் சுற்றி பார்க்கலாம். என்னம்மா என்ன சொல்ல வர்றீங்க? என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமா ஆமா, எங்க அம்மா 10 ரூபா மல்லி பெரிய பெரிய 10 ரூபா.
ஆ ஏங்க அத்தை உள்ளே போகலாமா இப்படியே வாங்கிட்டு போகலாமா? சரி நில்லுங்க, நான் அங்கே தான் வீடியோ மட்டும் இட்டு வந்துடுறேன். உங்களுக்காக சந்தை காட்டுறக்காண்டி அங்கே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சந்தை உள்ளே போனால் பெரிய சந்தை இருக்குதுங்க உள்ளே. இங்கே பாருங்க, காளான், மொட்டுக்காளான், விரிஞ்ச காளான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூவு சூப்பராக கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. பூசணி. இது வந்து சும்மா தடம்தான், இன்னும் முடியல. உள்ளதான் சந்தையே இருக்குதுங்க. ஆலமரத்துக்காக தாண்டி தான் சந்தையே இருக்குது. கருவாடு இங்க பாருங்க, புடலங்காய் பாருங்கடா சாமி.
போயிட்டே இருக்கோன்னு. இங்கே பாருங்க, பூ, போண்டா, பச்சி போண்டாலாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க போகுது உள்ள. இன்னும் சந்தையெல்லாம் சுற்றி பார்க்கணும், இன்னும் போயிட்டே இருக்கணும். போகுது ஏன் சாமி, நம்ம திரும்பிக்கலாம். அப்போ இந்த பக்கம் தான் காய் தான், அந்த கடைசியில் இருக்கிற காயத்ரி. சரிங்க, போகுது. காயத்ரி அம்மா. டேய், என்னன்னு கூப்பிட்ட? உஸ்ஸா? யாரை உஸ்ஸுங்கிற? மூக்கு அறுத்துருவியா? மச்சோ, யாரை சொல்லி கொடுக்குறதெல்லாம் உனக்கு? மூக்கு அறுத்துருவியம்மா. யார் சொல்லி தர உனக்கு இதெல்லாம்? ஆ? உனக்குலாம் யார் சொல்லி தர? உஸ்ஸுன்ட்டே வரான் பாருங்க, உஸ் உஸ்ஸுன்ட்டே வரான் பாருங்க. மூக்கா? ஆ. ஆ, மூக்கத்து அச்சோ பாருங்க, மூக்கத்துருங்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரி அம்மா, காயத்ரி அம்மா. அம்மான்னு சொல்ல மாட்டேடா. ஆ ஆ, அம்மான்னு சொல்லிட்டியா? சரி. நீ காணா ஒருத்தர் இங்க போயிட்டாங்க, நிற்க சொன்னா. எங்க போனாங்க அவங்க? அந்த பக்கம் நின்றுருக்காங்க. அங்க நின்று. சரி, வரேங்க. சரி, வரேன். ஆ. பூ எடுக்கிறாங்க. சேலம் தட்டுவடை செட்டு ஒப்புட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
வெண்டைக்காய்
பாலக்கீரை, சிறுகீரை, கரிஞ்சி குட்டி கீரை, செங்கீரை பாருங்க. பாருங்க, கடைசியாக சீமார் வியாபாரம் வாங்கி முடிச்சிட்டாராம். ஆ.
இது நல்லா உள்ள டைல்ஸ்.
ஆ, பாவிங்களுக்கு இப்போ தான் முதல் வியாபாரம். காயத்ரி தான் பண்ணிக்கிறா.
வியாபாரம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியா வியாபாரம் ஆகும்.
ஆமாம், நல்லபடியாக நடக்கும். மூணு விதமான கீரை வாங்கியாச்சுங்க. பாலக்கீரை, சிறுகீரை, கரிஞ்சுக்குட்டி கீரை. இங்கே பாருங்க, வாழைப்பூ வடை. எனக்கு 4, எங்கள் அத்தைக்கு 6. அவங்க இன்னும் ஏதோ சப்போட்டா வாங்கிட்டு இருப்பாங்களாட்டுக்கு, ஏதோ வாங்கிட்டு வாங்கி.
நம்ம பதட்டத்திலே நிக்கு. ஐயோ, மாப்பிள்ளை கூப்பிடுறதோ.
ஐயோ, அப்படியெல்லாம் கிடையாது. ஓகேங்க, சந்தை செலவு பண்ணிட்டு வந்தாச்சு. நல்லா கிளம்பலாம். ஆ?
கிளம்பலாங்க. இப்போ அவர் போய் பால் வாங்கிட்டு வர போனாரு. அந்த கேப்ல நாங்க ஒப்பிட்டு பிரிச்சு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டோம்.
அதை வாங்கிட்டு பன்னீர் கட்டி வாங்கியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் முறை நாங்கள் செஞ்சு பார்க்குறோம் எப்படின்னு.
ஆமா, இன்னைக்கு வந்து செய்யறோம்.
வர்றதுக்குள்ள இங்கே காரில் கிறுக்கி வச்சுட்டாங்க. சரி, போகலாமா?